வணக்கம் மக்களே, வாங்க நம்ம தில் கிச்சனுக்கு போகலாம். இந்த வீடியோவில் lemonsquash எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். லெமன் சீசனில் சீப்பாக கிடைக்கும்போது இந்த lemonsquash செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா வருஷம் பூரா யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்குவாஷ் ஃப்ரிட்ஜில் இருந்தால் போதும், கெஸ்ட்டு யார் வந்தாலும் கொஞ்சம் தண்ணி கலந்தால் போதும், ஒரு நிமிஷத்தில் நமக்கு ஜூஸ் ரெடி ஆயிரும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நாம் இந்த எலுமிச்சம்பழத்தை கழுவிட்டு அந்த விதை இல்லாமல் அந்த ஜூஸை புழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற எலுமிச்சம்பழம் அளவுக்கு எல்லா எலுமிச்சம்பழத்தையும் இப்படி ஜூஸாக புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த எலுமிச்சம்பழ ஜூஸு ரெடி ஆயிருச்சு. எலுமிச்சம்பழத்துலேருந்து ஜூஸை புழிஞ்சு எடுத்தாச்சு. இதை நாம் அளந்துக்கலாம். இந்த ஜூஸ் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கப்பில் நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ நாம் இந்த கப்பில் எலுமிச்சம்பழ ஜூஸை நாம் மெஷர் பண்ணுறோம். இந்த கப்பில் ரெண்டு கப் அளவு எலுமிச்சம்பழ ஜூஸ் இருக்குது. நாம் ஒரு பங்கு ஜூஸுக்கு ரெண்டு பங்கு சுகர் அப்படின்ற கணக்கில் இப்போது சுகர் எடுத்துக்கலாம். இப்போ நாம் ரெண்டு கப்பு எலுமிச்சம்பழ ஜூஸ் அளந்தோம், அதுக்கு நாலு கப் அளவு சுகர் எடுத்துக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போது அந்த சுகரில் பாதி அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நாலு கப்பு சுகர் சேர்த்தோம், அதுக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது சால்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற எலுமிச்சம்பழ ஜூஸோட குவான்டிட்டியை பொறுத்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு, அதாவது அந்த இனிப்பை கூட்டி காமிக்கும், அதுக்காக நாம் சால்ட்டு சேர்க்குறோம். இன்னொன்று ப்ரிசர்வேட்டிவ் கூட. இப்போது ஒரு இன்ச்சு சைஸ் அளவுள்ள இஞ்சியை நாம் நல்லா ஃபைனாக துருவி இந்த இதோட சேர்த்தாச்சு, சுகரோட சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இதை அடுப்பில் ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சு அதை நல்லா கலக்கி விட்டுடலாம். அந்த சுகர் அடியில் உக்காந்துக்கும், அதனால் அதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதை அப்பப்போ கலக்கி விட்டு இது நல்லா கொதிக்கணும். அந்த சுகர் தண்ணியில் கரைஞ்சிட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் அந்த தண்ணி கொதிக்கும்போது நல்ல ஒரு பிசுக்கு ஸ்டேஜ் வரும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு இந்த தண்ணி. ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷத்துக்கு அது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, அந்த சுகரும் நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம நல்லா கலக்கி விட்டாச்சு. இது ஒரு கரைஞ்சி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிச்சிருச்சு. இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு இந்த சுகர் சிரப்பு ரெடி ஆயிருச்சு. இது நல்லா ஆறட்டும். இந்த சுகர் சிரப்பு நல்லா ஆறணும். சூட்டோடு நம்ம ஜூஸை கலந்தோன்னா கசக்கும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதோடு நாம் அந்த புழிஞ்சு வச்சுருந்த எலுமிச்சம்பழ ஜூஸை கலந்துடலாம். இதை நல்லா கலக்கி விட்டுடலாம்.
இப்போ இதை நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நாம் துருவுன அந்த இஞ்சி, அந்த லெமனோட கொஞ்சம் பல்ப்பு இருக்கும், அதனால் நாம் இதை வடிகட்டிக்கலாம். இதை ஒரு நல்ல காஞ்ச கண்ணாடி பாத்திரம் அல்லது பீங்கான் ஜாடி அந்த மாதிரி நல்ல காஞ்ச ஒரு பாத்திரத்தில் நாம் இந்த இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்குவாஷை நாம் நல்லா ட்ரையான ஒரு கண்ணாடி பாட்டிலில் நாம் வடிகட்டிக்கிறோம். இந்த ஸ்குவாஷை நாம் ஒரு தடவை ரெடி பண்ணி வச்சுட்டா அது நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ஆறு மாதம் வரைக்கும் கூட நாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நாம் ரெண்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. நமக்கு lemonsquash ரெடி ஆயிடுச்சு. lemonade ரெடி பண்ணுறதுக்கு, அந்த lemon juice ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு lemonsquash இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது திக்காக இருக்கும். இந்த lemonsquash நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு அரை நாள் நல்லா ஆற விட்டுடணும். ஆறுனதுக்கப்புறம் அதை மூடி நல்லா இருக்க மூடி நாம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ நமக்கு lemon juice தேவைப்படும் போது ஒரு பங்கு இந்த ஸ்குவாஷ் சேர்த்துக்கிறோம், ரெண்டரை பங்கு தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ நாம் ஒரு பங்கு ஸ்குவாஷு, ரெண்டரை பங்கு தண்ணி சேர்த்துட்டு விருப்பப்பட்டால் நாம் கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் அதோடு சேர்த்து பரிமாறலாங்க. அவ்வளோதான், நமக்கு lemonade, அதாவது lemon juice நமக்கு ரெடியாயிருச்சு. இதில் நாம் பிளெயின் வாட்டரும் சேர்க்கலாம் அல்லது பிளெயின் சோடா சேர்த்தும் நாம் பரிமாறலாம். எலுமிச்சம்பழத்தில் விட்டமின் சி சத்துக்கள் அதிகம் உண்டு. அதனால் இந்த lemon juice நாம் அப்பப்போ குடிக்கும்போது எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும், நல்ல ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் lemonsquash அவசியம் செஞ்சு பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.